Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, மாடு வாங்கியதற்கு ரசீது கேட்ட அமைச்சர். மலையை கூட ஆக்கிரமித்து தன் மனையோடு இணைத்து கொண்டு வாழும் அமைச்சர்கள் மிகுந்த நம்ம நாட்டில் அரசு பணியாளரை மண்ணெண்ணெய் வாங்கி வர சொன்னதற்காக தன் மனைவியையே திட்டியவர் தான் இவர். அப்படிப்பட்ட அமைச்சர் தனக்கு பரிசாக கிடைத்த மணியளவு பொருட்களை கூட இந்த நாட்டுக்கு விட்டு சென்றவர். மேலும் பெருந்தலைவர் காமராஜர் அமைச்சரவையில பெரிதும் மதிக்கப்பட்டவராகவும் இவர் இருந்திருக்கார். அதற்கு காரணம் அவருடைய எளிமைதான். ஒரு நாள் அவரை சந்திக்கிறதுக்காக அதே காலகட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த டிபி ஏழுமலை அவரது இல்லத்திற்கு போயிருந்தார். நண்பரை வரவேற்ற அமைச்சர் பின்னர் தன் மனைவியை அழைத்து நண்பருக்கு டீ அல்லது காப்பி கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னார். அமைச்சர் மனைவியோ வீட்டுல சுத்தமாக பால் இல்லை அப்படின்னு கணவர்கிட்ட மிகவும் தயங்கியபடியே சொன்னாங்க. அதை கேட்டு அதிர்ந்து போன டிபி ஏழுமலை, என்னது அமைச்சர் வீட்டுல பால் இல்லையா, ஆச்சரியமா இருக்கே, அப்படின்னா பசுமாடு ஒண்ணுத்த வாங்கி கொள்ள வேண்டியது தானே அப்படின்னு ஆலோசனை கூறினார். அதை கேட்டு புன்னகைத்ததுடன் நண்பரை அனுப்பிவிட்டார். நாட்கள் கடந்து போச்சு. அமைச்சர் வீட்டுல பசுமாடு வாங்கியதற்காக மனைவியிடம் கலந்து ஆலோசித்து திட்டமிடப்பட்டது. அதன்படி நண்பர் டிபி ஏழுமலை சென்னை திருவொற்றியூர் பகுதியில பசுமாடு ஒண்ணுத்த நூத்தி ஐம்பது ரூபா விலைக்கு வாங்கினார். அமைச்சரின் வீட்டுக்கு அழைச்சிட்டும் வந்தார். பசுமாடு வந்த செய்தி தெரிந்ததும் நண்பரை அழைத்தாரு அமைச்சர். அவர்கிட்ட, நீங்க பசுமாடு வாங்கி கொண்டு வந்ததுல மிகவும் மகிழ்ச்சி, ஆனா அதற்கான ஒப்புகை சீட்டு ரசீது எங்க அப்படின்னு கேட்டுள்ளார். புரியாமல் விழித்த நண்பர், எதற்கு ரசீது, சந்தையில மாடு விற்றவர் அப்படி ஒன்னும் கொடுப்பாரா என்ன அப்படின்னு அமைச்சர்கிட்ட பதிலளிச்சிருக்காரு. அதற்கு அவர், அமைச்சராக இருக்கும்போது நான் எந்த பொருள் வாங்கினாலும் அதற்கு ஒப்புகை சீட்டு எனக்கு வேணும், எம்எல்ஏவாக இருக்கும் உங்களுக்கு இது தெரிய வேண்டாமா அப்படின்னு நண்பரை சற்றே கடிந்து கொண்டாரு. போய் உடனே அவரை தேடி கண்டுபிடிச்சு ஒப்புகை சீட்டு ஒண்ணுத்த வாங்கிட்டு வாங்க அப்படின்னு அனுப்பியிருக்காரு. சந்தையில மாடு விற்றவர் யார், அவர் எங்கே தேடுவது அப்படின்னு அமைச்சர் நண்பர்கிட்ட புலம்பி இருக்காரு. அதற்கு அமைச்சர், ஒப்புகை சீட்டு உங்களால வாங்கி வந்து தர முடியல அப்படின்னா மாட்டை திரும்பி ஓட்டி சென்று விடுங்க அப்படின்னு சொன்னார். சற்றே சீற்றமாய் அதற்கு பிறகு அவரிடம் பேசினால் எந்த மாற்றமும் நிகழாது அப்படின்னு எண்ணியபடியே, சரி நான் முயன்று பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அங்கிருந்தும் போயிட்டாரு அந்த நண்பர். அமைச்சரின் வாக்கை நிறைவேற்றுவதற்காக மாடு வாங்கிய சந்தைக்கும் போனாரு நண்பர். அங்கு மாடு வாங்கியவர்கிட்ட நடந்த விவரத்தை சொன்னாரு. அவரோ, மாட்டை வித்ததுக்கு ஒப்புகை சீட்டா, இது மாதிரி யாராவது தருவாங்களா என்ன அப்படின்னு நக்கலா சிரிக்க, அதற்கு நண்பர், நீங்க ஒப்புகை சீட்டு கொடுக்காவிட்டால் அமைச்சர் மாட்டை நிச்சயமாக திரும்பி கொடுத்துருவாரு அப்படின்னு சொன்னாரு. அதன் பின்னர் அவரும் மாடு விற்றதற்கான ஒரு ஒப்புகை சீட்டை கொடுத்து அனுப்பினார். அதை பெற்ற சந்தோஷத்துல அமைச்சரோட வீட்டுக்கு வேக வேகமா போனாரு அந்த நண்பர். அதை வாங்கி பார்த்த அமைச்சர், இது என்ன ஒப்புகை சீட்டு, இதுல வருவாய்த்துறை முத்திரை ஒட்டி, அதாவது ரெவின்யூ ஸ்டாம்பை ஒட்டி கையொப்பமிட வேண்டாமா, இப்படி காட்டினா இதை யார் நம்புவாங்க அப்படின்னு கேள்வி எழுப்பியதும் நண்பருக்கு இப்ப என்ன செய்யறதுன்னு தெரியல.
என்ன சொன்னாலும் அமைச்சர் நம் பேச்சை கேட்க மாட்டார் அப்படின்னு எண்ணியபடியே மீண்டும் அந்த மாட்டு தரகரை நோக்கி நடந்தாரு நண்பர். அந்த தரகர்கிட்ட திரும்பவும் விஷயத்தை எடுத்து சொன்னாரு. அமைச்சர் கேட்டுக்கொண்டதன்படி வருவாய் முத்திரை தலை ஒட்டிய கையொப்பத்துடன் மீண்டும் ஒரு ஒப்புகை சீட்டை கொண்டு வந்து கொடுத்தாரு. அப்போதுதான் நிம்மதி பெருமூச்சு விட்டாராம் அந்த அமைச்சர். அப்படி நேர்மையாகவும் சிக்கனமாகவும் கடமை தவறாதவருமாக விளங்கிய அமைச்சர் வேற யாரும் இல்லை, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், மாமனிதர் கக்கன் ஐயா அவர்கள்தான். நம்ம நாட்டில் இப்படிப்பட்ட அமைச்சரும் இருந்திருக்காங்க, வாழ்ந்திருக்காங்க அப்படின்றது கண்டிப்பா நமக்கு எல்லாருக்குமே பெருமையான ஒரு விஷயம்தான். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.